Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் பார்க்க போகிறதான வேத பகுதி யாத்ராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 12வது வசனத்தின் பின்புறம் இப்படியா சொல்கிறது, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இது நம்ம எல்லாருக்குமே தெரிந்ததான கட்டளை. அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்ததான 10 கட்டளைகளில் இதுவும் ஒன்று. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இன்றைக்கு நான் பேச வந்தது நம்முடைய மாம்சத்துக்குரிய தகப்பன்களை குறித்து அல்ல, நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனை குறித்து நான் பேச வந்தேன். கர்த்தர் என்னோடு உணர்த்தின காரியம் என்னவெனில், இன்றைக்கு நமக்கு சபைக்கு வார வாரம் போறோம், நமக்கென்று ஆவிக்குரிய தகப்பன் என்று தேவன் நியமிக்கப்பட்டவர்கள் உண்டு. ஆனா நமக்கு அவங்களுடைய வார்த்தையில அவங்களுடைய ஆராதனையில அநேக நேரத்துல நமக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நம்ம அதுல கொஞ்சம் திருப்தி அடைய மாட்டோம். அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம நெட்ல மொபைல்ல பாக்குற சில ஸ்பெஷல் பாஸ்டர்ஸ், சில விசேஷமான ஊழியர்கள், அல்லது வளர்ந்த ஊழியர்களுக்குரிய ஒரு சிலருடைய மெசேஜோ அவர்களுடைய ஆராதனையினால நம் கவரப்பட்டு அவங்க எங்கெல்லாம் மீட்டிங் போடுறாங்களோ அங்கெல்லாம் பிரயாசப்பட்டு போகிறவர்களாய் ஒரு சிலர் நாம் காணப்படுகிறோம். இதுல என்னங்க தப்பு இருக்கு? நானே சினிமா பார்க்கவா போறேன்? கர்த்தருடைய வார்த்தையை தானே கேட்க போறேன், கர்த்தருக்குரிய காரியத்தை தானே செய்ய போறேன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு சின்ன கதை சொன்னா இன்னும் தெளிவாய் புரியும். என்ன அப்படின்னா, நம்ம ஃபேமிலியில அடிக்கடிக்கு விசிட்டர்ஸ் வருவாங்க. ஸோ விருந்தாளிகள் வருவாங்க, நம்ம சொந்தக்காரங்களே கூட வருவாங்க. அவங்க வாங்கிட்டு வர்றதான ஸ்நாக்ஸோ இல்லை சாப்பிட்ற பொருளோ விசேஷமாக தான் இருக்கும், அது நமக்கு பிடிச்சதா தான் இருக்கும். ஆனால் அதை மாத்திரம் சாப்பிட்டு நம்மளால வளர முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமாய் வளர முடியாது. ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு நம்மளை பற்றி தான ஒரு மேல்நோக்கு பார்வை தான் இருக்குமே தவிர, நம்முடைய பின்னணி என்ன, நாம் எந்த நிலையில இருக்கோம், நாம் எந்த வளர்ச்சியில் இருக்கோம், ஆவிக்குரிய ரீதியாய் நாம் எவ்வளவாய் வளர்ந்திருக்கிறோம், இதை பற்றினதான எந்த ஒரு பேசிக்குமே அவங்களுக்கு தெரியாது. நம்மை பற்றி நன்கு அறிந்த ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதற்கு பிறவாக நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனுக்கு ஆண்டவர் நம்மை குறித்ததான காரியங்களை வெளிப்படுத்துவார். அது மாத்திரம் அல்லாம அவங்க வார வாரம் கொடுக்குற மெசேஜ்ல சில வார்த்தைகள் நமக்கு கடினமாய் தோன்றும், சில வார்த்தைகள் நம்ம இருதயத்தை குத்தும். ஏன் அப்படின்னா அந்த வார்த்தைகள் நம்மை சீர்படுத்துவதற்காக, நம்மை ஸ்திரப்படுத்துவதற்காய் அப்படிப்பட்ட காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய போதகர் மூலியமாய் நமக்கு செய்கிறார். சில வேளைகளை போதகர்கள் ஒரு சில காரியங்களை குறித்து இப்படி செய்யாத என்று சொல்லி கடிந்து கொள்ளுதல் நமக்கு மிகவும் கசப்பா இருக்கலாம். ஆனா ஒன்று புரிந்து கொள்ளணும், என்னதான் விசிட்டர்ஸ் வந்து என்னதான் ஸ்பெஷலான ஃபுட்டு கொடுத்தாலும் அதை மாத்திரமே சாப்பிட்டு நம்மளால என்ன பண்ண முடியாது, நிச்சயமாய் வளர முடியாது.
நமக்கு என்ன தேவை, நம்ம தினந்தோறும் சாப்பாடு என்ன, நம்ம வீட்டுல சாப்பிட்ற சாப்பாட்டால தான் நமக்கு வளர்ச்சி உண்டு. நம்ம தினந்தோறுமே பிரியாணியும் சாப்பிட முடியாது, தினந்தோறுமே ஸ்நாக்ஸையும் சாப்பிட முடியாது, தினந்தோறும் ஸ்பெஷல் ஐட்டத்தையும் நம்மளால என்ன பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம சரீரம் அதுக்கு என்ன பண்ணாது, அக்செப்ட் பண்ணிக்காது. அப்படி நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் நமக்கு ஃபுட் பாய்சனோ இல்லை அதனால் நமக்கு சில விளைவுகள் வரும். அதே போலதான் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு என்ன வார்த்தை நமக்கு வேண்டும், எப்படிப்பட்ட வார்த்தை நமக்கு தேவை என்பதை குறித்து நம்முடைய ஆவிக்குரிய தகப்பன் நம்மை நினைத்து ஜெபிப்பாங்க. கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பதற்கு முன்பதாய் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் அவர் பிரயாசப்படுகிறவராய் இருப்பார். அவர் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். நம்ம தேடுகிற எந்த ஸ்பெஷல் ஊழியக்காரர்களும் எந்த விசேஷமான ஊழியக்காரர்களும் போய் கர்த்தரிடத்துல கணக்கு கொடுக்க தேவையில்லை. ஆனால் உங்களையும் என்னையும் குறித்து ஆண்டவர் கணக்கு கேட்கிற ரெண்டே பேர் யாரு அப்படின்னா, ஒண்ணு நம்முடைய மாம்சத்துக்குரிய தகப்பனையும் தாயையும் ஆண்டவர் கணக்கு கேட்பாரு. இன்னொன்னு நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனிடத்திலும் தாயிடத்திலும் கர்த்தர் கணக்கு கேட்கிறவரா இருக்கிறார். அவர்களிடத்துல ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா நம்மளை ஒப்படைச்சிருக்கிறாரு. ஸோ இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்முடைய ஆவிக்குரிய தகப்பன்கள் நம்முடைய போதகர்களுக்கு செவி கொடுக்கிறவர்களாய் கீழ்ப்படிந்தவர்களாய் நாம் இருப்போமானால் நிச்சயமாய் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இருக்கும். அது நிச்சயமாய் கூட கர்த்தரை விட்டு நாம் பிரியாது இருக்கும்படி, கர்த்தருடைய வழியை விட்டு விலகாது இருக்கும்படி அது ஏதுவா இருக்கும். ஆகையினால இன்றைக்கு நான் தப்புன்னு சொல்ல வரல, எப்பயாச்சும் ஃப்ரீ டைம்ல ஏதோ பக்கத்துல ஒரு மீட்டிங் இருக்கு, போதகர் வராரு, அவருடைய மெசேஜ் சத்தியமா இருக்கும், ஆவிக்குரிய ரீதியா ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னா போயிட்டு வர்றது தப்பு இல்லை. ஆனா நம்முடைய போதகரை, நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனை ஒரு நாளும் அசட்டை பண்ணுகிறவர்களா இருக்கக்கூடாது. நம்முடைய சபையில் இருக்கிறதான மீட்டிங்கை, நமக்கு நியமிக்கப்பட்டதான அந்த சபையினுடைய காரியத்தை நாம் அசட்டை பண்ணிட்டு வேற இடத்துல நம்ம போவோம்னா நிச்சயமாய் கர்த்தர் அதை குறித்து நம்மிடத்துல கணக்கு கேட்பார். ஆகையினால இன்றைக்கு நம்முடைய ஆசீர்வாதத்தை இழந்து விடாதபடிக்கு நம்முடைய போதகருக்கு, நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாயும் அவர் மூலியமாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்களாயும் நாம் இருப்போம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். இயேசு ஜெபக்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.